வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு சில முக்கிய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது பை அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த பை காயின் வந்து நாங்கள் மற்ற டெலிகிராம் போட் மாதிரி இல்லை, இது வந்து ரியல் காயின். அதெல்லாம் வந்து எங்களுக்கு பாயிண்ட்ஸாக தான் வர்றது டெலிகிராமில். பட் இதில் வந்து நாங்கள் மைன் பண்ணுறதே ஒரு காயினை தான் மைன் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் இவ்வளோ காயின்ஸ் இருக்குது. லிஸ்ட் பண்ணி நாங்களண்டா எனக்கு இவ்வளோத்தையும் நான் சேல் பண்ணலாம். பட் அவங்க என்ன மாதிரி ப்ரொசீஜர் தர்றாங்கன்றது பொறுத்து இருக்குது. முதல்ல ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் அப்படி ஒவ்வொரு இதாக தான் தருவாங்க, முழுசாக தர மாட்டாங்க. ஓகே, ஸோ அப்போ நான் அந்த இதில் சேல் பண்ணலாம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பை காயின் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட முப்பது டாலருக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் பை காயின் முக்கிய அப்டேட் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஆறு மாதம், அதாவது இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதத்துக்குள்ளே நீங்கள் உங்களோட கேஒய்சியை வெரிஃபை பண்ணி அவங்களோட டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அடுத்து வர்ற மூன்று மாதத்தில் அடுத்த அப்டேட்டுகள் இந்த வருஷம் எண்டோட இந்த பை காயின்ட முழு ப்ரொசீஜரும் முடிஞ்சிரும் என்று எதிர்பார்க்கப்படுது. மெயின் நெட் வந்து இந்த வருஷம் எண்டு இல்லை, அடுத்த வருஷம் ஸ்டார்ட்டில் வந்து லான்ச் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. உங்களுக்கு மைக்ரேட் பண்ணி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் தந்திருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வெரிஃபை என்று கேட்டிருக்காங்க, வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ கட்டாயம் உங்களை வெரிஃபிகேஷனை செஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த அப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருக்காங்க சிக்ஸ் மந்த் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜூலை ஃபஸ்ட்டில் இருந்து இந்த சிக்ஸ் மந்த் ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட இந்த மைக்ரேட்டுன்றதுக்குள்ளே போனீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிறவங்களோட அன்வெரிஃபைட் பேலன்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபபிளுக்குள்ளே வரும். அதுக்கு பிறகு தான் மைக்ரேட்டுக்குள்ளே வரும். ஸோ கட்டாயமாக செஞ்சுக்கொள்ளுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் நெட் செக் லிஸ்ட்டுன்னு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்குரிய டாஸ்க்குகள், அதாவது அவங்க செஞ்சிருக்க கேஒய்சி டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதில் பாருங்கள், நான் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பட் இந்த கடைசி இது கடைசி டாஸ்க் மட்டும்தான் அவங்களுக்குரியது. ஸோ அதுவும் கம்ப்ளீட் ஆகிட்டுதுண்டா எனக்கு என்னுடைய ட்ரான்ஸ்ஃபபிள் எல்லாமே வந்துடும், எல்லாமே மை மைக்ரேட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ கட்டாயம் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ எவ்ரிடே இதோட அப்டேட்டுகள் வந்து கொண்டிருக்குது, வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். ஸோ கட்டாயம் இந்த கேஒய்சி வெரிஃபிகேஷனை செஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ ஆல்ரெடி இது சம்மந்தமாக ஃபுல் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் போயிட்டு பை கேஒய்சின்னு அடிச்சிங்கனாலே வரும். ஸோ அதை பார்த்து செய்யலாம். ஓகே, அடுத்தது வந்து டெலிகிராமில் பிக்சலை பற்றி பார்ப்போம். இந்த பிக்சல் டேப் வந்து இன்னொரு டூ டேஸில் வந்து லிஸ்ட் ஆக போகுது. இந்த காயின் வந்து பைபிட் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி என்ன அதில் எல்லாருக்கும் கிடைக்குமான்றது சந்தேகம் ஒன்று இருக்குது. ரீசன் என்னென்னா அவங்க ரெண்டு மூணு டாஸ்க் வச்சுருக்காங்க. ஒன்று, நீங்கள் இதில் வந்து லெவல் டூக்கு மேலே ரிக்வயர்மெண்ட் இருக்காங்க.
ஸோ இதில் லெவல் என்ற விஷயம் இருக்குது. இந்த லெவல் டூக்கு மேலே நீங்கள் போயிருக்கணும். இதை விட சில சில டாஸ்க்கள் தந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். அவங்களோட டேஷ்போர்ட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணியிருக்கணும். இதுக்கு கொடுத்துருக்க உங்களுடைய அட்ரஸும் அந்த அட்ரஸும் ஒன்றா இருக்கணும்லாம் நிறைய டாஸ்க் தந்திருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான ஃபுல் அப்டேட் வந்து உங்களுக்கு நான் விரைவில் எடுத்து அப்டேட் பண்ணுறேன். இந்த இந்த டெலிகிராம் பிக்சல் டேப் டெலிகிராம் போட்டையும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கு பதினாறாம் தேதி, ஸோ ஒரு பதினெட்டாம் தேதி லிஸ்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்ரிடே இதை மைனிங்கையும் நீங்கள் செஞ்சு கொள்ளுங்கள் டெலிகிராம்லேயே. ஓகே, ஸோ இது இன்றைக்கு ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் போட்டிருக்கேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க, அதில் தான் முழு விஷயங்களும் வரும். நன்றி, வணக்கம்.